வெள்ளை நாகமாக வாழ்ந்து வரும் பெண்மணி. நாகாத்தம்மன் அருள்வாக்கால் பிறந்த குழந்தை.
pilli sooniyam இந்த மாதிரி மந்திரங்கள் தந்திரங்கள் இருந்தால் எல்லாத்தையுமே முறியடித்து சொல்கிற அளவுக்கு நல்ல ஒரு அருமையான ஆலயம் தான் இது.
வீட்டுக்குள் இருக்கும் அதிசய kovil. அம்மனின் மஞ்சளால் நடக்கும் மகிமைகள். திருமண தடையை நீக்கும் பூஜையின் ரகசியம். அருள்வாக்கினால் நடக்கும் அதிசயங்கள். Marma Suvadukal.
Gem TV நேயர்களுக்கு வணக்கம். marma suvadugal நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் சோமஜாமுத்து. பொதுவாக இந்த உலகத்தில் பல அதிசயங்களும் விடை தெரியாத மர்மங்களும் நடந்து வருவது வழக்கம். இது போன்று நடக்கும் வித்தியாசமான நிகழ்வுகளின் பின்னணி மற்றும் மர்மங்களை இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். இந்த வாரம் வெள்ளை நாகமாக வாழ்ந்து வரும் நாகமணி என்ற பெண்ணை பற்றியும் vellai nagathamman ஆலயத்தை பற்றியும் அறிவோம்.
சென்னை அம்பத்தூர் அருகே உள்ள பானுநகர் உள்ளே சென்றதும் vellai nagathamman என்ற பெயரில் வீட்டுக்குள் ஒரு சிறிய kovil தென்பட்டது. அந்த கோவிலின் பின்னணியும் இங்கு குறி சொல்லும் நாகமணி என்கிற பெண்மணி பற்றியும் பல ஆச்சரியமான தகவல் நமக்கு கிடைத்தது. நீங்கள் பார்க்கும் இந்த நாகமணி என்ற பெண்மணி வெள்ளை நாகமாகவே வாழ்ந்து வருகிறார். என்ன இது வெள்ளை நாகமா? நம்ம படத்தில் பார்த்தது போல இருக்கே. இந்த வெள்ளை நாகத்திற்கும் இந்த பெண்மணிக்கும் என்ன தொடர்பு? இப்படி எங்கள் மனதில் தோன்றிய பல கேள்விகளுக்கு கிடைத்த பதில் எங்களை மெய்சிலுக்க வைத்தது.
இந்த நாகமணியின் இயற்பெயர் ஸ்ரீதேவி. இவர் தன் தாயின் கருவில் 5 மாதம் இருக்கும் போதே அம்மன் இவர் தாயின் கனவில் வந்து, உன் கருவில் இருப்பது நான் தான் என்றும் உனக்கு பிள்ளையாக நானே பிறப்பேன் என்றும் அம்மன் சொன்னதாக இவர் சொல்கிறார்.
எங்கள் அம்மா வயிற்றுல கருவில் இருக்கும்போது 5 மாதம் குழந்தையா கருவில் இருக்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க. அப்போ எங்கள் அத்தையோடு போனாங்க. அப்போ போகும்போது அவங்க ஒரு சின்ன அம்மன் கோவில் இருந்தது. அந்த இடத்துல ஒரு அம்மன் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கடைசி குழந்தை நான் 5ஆம் நான் தான் பிறப்பேன் உங்களோட வயிற்றுல அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோடனே எங்கள் அம்மாலாம் அதெல்லாம் நம்பலை. அது மீறி இல்லை இருக்காது இருக்கு நான் போயிட்டாங்க. இல்லை நான் தான் கடைசி இது அவளுக்கு பிறப்பேன் அப்படின்னாங்க. அப்புறம் அதேமாதிரி நான் கடைசி 5ஆம் பொண்ணாக பிறந்தேன்.
குழந்தை பிறந்ததும் நாகமணி என்று பெயர் வைக்க சொன்னதாகவும் இவர்கள் ஸ்ரீதேவி என ஜாதக பெயர் வைத்ததாகவும் கூறினார். பின்னர் இவருக்கு சிறுவயதில் அம்மை போட்டதாகவும் அப்பொழுது கோவிலுக்கு சென்றதாகவும் அங்கு ஒரு பெண்ணின் மீது சாமி வந்து தன் பெயரை வைக்கச் சொன்னதாகவும் பின்னர் நாகமணி என பெயரிட்டதாகவும் இவர் கூறுகிறார்.
பிறந்தவுடனே அவங்க எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்க சொன்ன பேர் பார்த்தீங்கன்னா நாகமணி வைக்கணும்னாங்க. அந்த பேர் வைக்காம ஸ்ரீதேவி ஜாதக பேர் வச்சுட்டாங்க. வச்சுட்டதுனால அதுக்கப்புறம் என்னாச்சு, அம்மா போட்டுச்சு குழந்தையிலே. போட்டதுனால உடனே எங்கள் அத்தை சொன்னாங்க, இந்தமாரி குழந்தையிலே நம்ம அந்த பேர் தானே வைக்கணும்னு சொன்னாங்க. அங்கே போகலான்னு பார்த்தா அங்கே போய் பார்த்தா ஐயர் தான் இருந்தார். ஐயர் இருந்து நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் இதுமாரி பார்த்தது இல்லையே அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் திருப்பி ஒரு அம்மா மேலே சாமி வந்து சொல்லிச்சு, இல்லை நான் தான் வந்து உனக்கு வாக்கு கொடுத்தேன், என்னோட பேர் தானே வைக்க சொன்னேன், நீ என் பேர் வைக்காம நீ உங்கள் இதுக்கு வச்சிருக்கிறீங்கன்னு. அதுக்கப்புறம் என்னன்னு பேர் கேட்டால் நாகமணின்னு வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதேமாரி நாகமணின்னு பேர் வச்சாங்க.
சிறுவயதிலிருந்தே இவர் செல்லும் இடமெல்லாம் வெள்ளை உருவம் பின்தொடரும், அவர் கனவில் அடிக்கடி வெள்ளை நாகம் வரும் என கூறினார். இரவில் இவர் தூங்கும்போது அருகில் வெள்ளை நாகம் படுத்திருப்பது போல் உணர்ந்தேன் என்றார். தன் 15 வயதில் வெள்ளை நாகத்தை நேரில் பார்த்ததாக சொல்கிறார் நாகமணி.
எங்கே போனாலும் எனக்கு பின்னாடி ஏதோ ஒரு சர்பமோ ஒரு மாதிரி வெள்ளை கலரில் தெரியும். என்னோட இது பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தெரியும், என் கண்ணுக்கு தெரியும், வெள்ளை கலர் சர்பம் மாதிரி தெரியும். அதனால நான் எதுவும் சரி இது அப்படியே விட்டுறேன். அப்புறம் ஒரு 15 வயசு கிட்ட இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள் இது குவார்ட்டர்ஸில் தான் இருந்தோம், காடு மாரி இருக்கும். அப்போ மனசு வருத்தத்தோடு அந்த இதில் உட்காந்துருந்தேன். அப்போ உட்காந்துருக்கும்போது அந்த வெள்ளை நாகம் மாரி என் பக்கத்தில் உட்காந்து இது பண்ணுற மாரி பேசுகிற மாதிரி சத்தம் கேட்டு, சிரிப்பு சத்தமும் ஒரு மாதிரி பேசுகிற சத்தமும் கேட்டுது. அப்போ நான் பயப்படல. ஏன்னா அந்த வெள்ளை உருவம் நாகம் பார்த்தீங்கன்னா என் கனவுல எப்பவுமே வருவாங்க. நிறைய வாட்டி நான் அந்த இதை பார்த்து நான் கண்ணை சும்மா மூணாவே அந்த உருவம் எனக்கு தெரியும், வெள்ளை கலரில் அந்த அம்மா உருவம் தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி அப்படியே போய் அந்த இது சாமிலாம் இதாகலை. அப்புறம் இன்னொருத்தருக்கு திருப்பி வந்து சொல்லும்போது இந்தமாரி வரும் என் பொண்ணு மேலே அந்த அம்மன் வருவா அப்படின்னு சொன்னாங்க.
நாங்கள் இந்த கோவில் எப்படி வந்தது என்று கேட்டோம். அதற்கு அவர், திருமணமாகி வந்த வீடு இது, இங்கு வீடு கட்ட பள்ளம் தோண்டும் போது அந்த இடத்தில் வெள்ளை நாகம் வந்ததாக சொல்கிறார். இங்கு சுமார் 4.5 அடி வெள்ளை நாகம் வாழ்ந்து வருவதாக இவர் சொன்ன பதில் எங்களை மிரள வைத்தது.
இங்கே இடம் வாங்கும்போது இங்கே வீடு கட்டிட்டு இருந்தோம். இந்த இடத்துல கடைக்கால் போடும்போது பெரியபாளையத்தம்மா வச்சிருக்கிறோம். இங்கே கடைக்கால் போடும்போது வெள்ளை நாகம் ஒரு 4.5 அடியில் பார்த்தோம். பார்த்து மேஸ்திரி தான் கூப்பிட்டு காமிச்சார், அம்மா இங்கே வந்து பாருங்களேன்னு பாருங்க. அப்போ பார்த்தா ஒரு வெள்ளை சர்பம் இருந்தது. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், சரி இந்த இடத்த அப்படியே விட்டுட்டோம். நாங்கள் அப்புறம் கோவில் கட்டுறதுல ஒரு தோட்டம் மாரி விட்டுட்டோம். சரி இருக்கட்டும், அப்படியே ஒரு செடிங்க அப்படியே இருக்கட்டும். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக என் கனவுல வந்து இது பண்ணாங்க. நான் அப்போ கும்பிடுவேன். இங்கே வந்து சின்ன இந்த பெரியப்பா அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பெரியபாளையத்தம்மா மாரி வளர்ந்து வந்தாங்க. வேப்பிலை மரம் இந்த இடத்துல அப்படியே வளர்ந்தாங்க. சரி அங்கே அந்த அம்மாவுக்கு ஒரு பொட்டு வச்சு துணி வச்சு எனக்கு ஆசை அம்மனுங்களுக்குலாம் அந்த அலங்காரம் பண்ணி பார்க்கணும், அவங்க கூட பேசணும், அதெல்லாம் ரொம்ப ஆசை எனக்கு. அது மாதிரி பேச பேச இது பண்ணும்போது நீ அப்போ இவங்க என் கனவுல காமிச்சாங்க, நீ ஒரு ஆலயம் எனக்கு கட்டுவ, ஆனால் நிறைய கஷ்டப்பட்டு தான் கட்டுவேன், பிரச்சனைகள் வரும் நிறைய. எனக்கு எப்படி சொல்கிறேன்னா வீட்லேயே நிறைய பேர் கட்டக்கூடாது, ஏன்னா நம்ம இதில் யாரும் இதெல்லாம் பண்ணலையே அப்படின்னு சொல்லி எவ்வளோ பிரச்சனை வந்தது. ஆனால் அது மீறி தான் நான் இந்த கோவிலை கட்டினேன்.
தான் எண்ணியது போலவே கோவிலும் கட்டி முடித்துள்ளார். இந்த vellai nagathamman ஆலயத்தில் அமர்ந்து எலுமிச்சை பழத்தை வைத்து குறி சொல்லி வருகிறார் நாகமணி. nagaththamman அவரிடம் பேசுவதாகவும் அம்மன் சொல்லுவதை வைத்துத்தான் இங்கு வருபவர்களின் குறைகளை கண்டு கொள்வதாகவும் கூறினார்.
அம்மாவை நினைப்பேன், என் அம்மாவை கிட்ட பேசுவேன், அவ்வளோதான். அவரை நினச்சி பூஜை பண்ணுவேன். அவளுக்கு எந்தெந்த டைமில் விரதம் இருக்கணுமோ அந்த நைட் இருந்து அவளை பூஜை பண்ணுவேன். அவள் எனக்கு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுப்பா.
இந்த கோவிலுக்கு செல்ல பல கட்டுப்பாடுகள் உள்ளதாக சொன்னார்.
கருப்பு ஆடைகள் இந்த அம்மாவுக்கு ஆகாது, கருப்பு துணி ஆகாது இந்த அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் இந்த தலை இதே இதாகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க 5 நாள் வரைக்கும் கோயிலுக்குள்ளே வர வேணான்னு சொல்லுவேன். அப்புறம் வந்து அதேமாரி ஃபோனில் என்கிட்ட பேசுனா ஒத்துக்காது. 4 நாள் வரைக்கும், 5ஆம் நாள் தான் பேசினா எனக்கு ஒத்துக்கும். ஃபோனில் சில பெண்களும் என்கிட்ட அந்த இது ஆகும்போது பேசிட்டாங்கன்னா எனக்கு ஃபுல்லாக நாக்கெல்லாம் கொப்பளமாக ஆகிடும், ஒரு மாதிரி ஆகிடும், தொண்டையை முழுங்க முடியாது, அந்த மாதிரி ஆகிடும் எனக்கு. அதனால் யாரும் என்கிட்ட ஃபோனில் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. அந்த டைமில் சாதாரண டைம் தான் வருவாங்க. 6 மணிக்கு மேலே கொஞ்சம் ஒரு அரை ஹவர் உள்ளே வர வேணான்னுவேன். ஏன்னா அந்த அம்மாவுக்கு பால் வைப்பேன், அம்மாவுக்கு வெள்ளை நாகம்மாவுக்கு பால் வைப்பேன். அது குடி அவங்க வந்து இந்த அம்மாவுக்கு வந்து புத்து கிடையாது, பூமிக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அதனால் புத்து அந்த ரூபத்தில் எதனா ஒரு ரூபத்துல இருந்து குடிச்சிட்டு போவா அந்த அம்மா அந்த பாலை. அதனால் அந்த ஒரு கொஞ்ச நேரம் அதேமாரி நம்ம கோவில் எல்லா கோவிலுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றலாம், எத்தனை மணி நேரம் ஆனாலும் எத்தனை சுற்று சுற்றலாம், அது மாதிரி சுற்றலாம். ஆனால் நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த 6 மணிக்கு மேலே விளக்கு வச்சோன்னா சுற்றக்கூடாதுன்னு. ஏன்னா இப்போ பூமியில் வளர்த்ததுனால எல்லா பாதத்துலேயும் படங்கள, அதெல்லாம் படக்கூடாதுன்னு நான் இது பண்ணுவேம்மா. நைட்டியில் வரக்கூடாது, லுங்கி அந்த மாதிரிலாம் வரக்கூடாது, புடவை அந்த இதெல்லாம் சுடிதார் போடலாம். மெயின் பார்த்தீங்கன்னா கருப்பு அவளுக்கு பிடிக்காது. காளியம்மாவுக்கு ஒத்துக்கும், இந்த அம்மா கருப்பு ஆடை பிடிக்காது. அசைவம் சாப்பிட்டு உள்ளே வரக்கூடாது, அசைவம் அது அந்த மாதிரி சாப்பிட்டு உள்ளே வரக்கூடாது. அசைவம் சாப்பிட்டாவே இந்த அம்மா சேர்க்க மாட்டா யாருமே. எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்டாங்கன்னா உள்ளே யாரையும் வர விட மாட்டேன் நான். எனக்கு அந்த அந்த டைமில் வந்து கோவம் அதிகம் வரும். இந்த அம்மா வந்து உட்காந்துருவாங்க. என்ன நானே என்ன அறியாமல் என்ன பண்ணேன் எனக்கே தெரியாது.
இவரிடம் குறி கேட்டு நல்ல பலன் கிடைப்பதாக இங்கு வந்த பலரும் சொல்கின்றனர். குடும்ப பிரச்சனை, குழந்தையின்மை, திருமண தடை இந்த ஆலயத்திற்கு வந்தால் தீர்வு கிடைப்பதாக சொல்கிறார்கள். குறி கேட்டு வருபவர்கள் நாகமணியை பார்க்கும் முன் வெள்ளை நாகாத்தம்மனிடம் குறைகளை கூறுகின்றனர்.
மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. அவங்க சொல்கிறது எல்லாமே என் வாழ்க்கையில் நடந்தது தான். அவங்க நான் சொல்லாமே சொல்கிறாங்க எல்லாமே. நான் இதுக்கு முன்னாடி எங்கே போனேன், எந்த கோவிலில் பார்த்தேன், அவங்க எனக்கு என்ன அருள் வாக்கு சொன்னாங்க, வீட்டுக்கார் பிரச்சனை எல்லாமே அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. எனக்கு உடம்புல இருக்க வியாதி முத கொண்டு கரெக்டாக சொல்கிறாங்க. எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது.
ரொம்ப ஏகப்பட்ட பிரச்சனை, ஒரு இதோட மன இதுவால் தான் வந்தேன். ஆனால் இங்கே அவருடைய அம்மாவோட அருள்வாக்கு எனக்குள்ளே அழுது இதெல்லாம் கொஞ்சம் இதுவானோடனையும் மனசில் இந்த பாரெலாம் கொஞ்சம் இறங்குன மாதிரி ஒரு ரிலீஃபாக இருக்குது.
வெள்ளை நாகமாகவே நாகமணி கண்களுக்கு காட்சியளிப்பதாக பலரும் கூறுகின்றனர். நாகமணிக்கு வெள்ளை நாகம் சிறிய பெண் தோற்றத்தில் தென்படுவதாகவும் மற்றவர்களுக்கு இவர் உருவத்தில் காட்சியளிப்பதாகவும் சொல்கின்றனர். குறி கேட்டு நாகமணி அம்மனிடம் கேட்கும் பொழுது சிரிப்பு சத்தம் கேட்கும் எனவும் சொல்கிறார்.
அந்த அம்மா ஒரு வாட்டி நான் இவங்க கிட்ட பேசிட்டு இது இருக்குன்னு அப்படி எழுந்து போகும்போது அந்த அம்மா குரல் கொடுத்தா மாதிரி இருந்தது. சரி என்ன டக்குன்னு ஒரு மாதிரி சிரிப்பு, அவங்க சத்தம் எனக்கு கேட்க நல்லா ஒரு மாதிரி ஹாங்கரமாக இருக்கும் அவங்க சத்தம். இவங்க சத்தம் வந்து சின்ன குழந்தை மாரி தான். ஏன்னா இவங்க உருவமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சின்ன குழந்தை மாரி தான்.
மாந்திரிகம் தெரியாத நாகமணி அம்மனை நினைத்து மஞ்சள் குங்குமத்தை கொடுத்தால் பல பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்று அம்மன் சொன்னதாக கூறுகிறார். அம்மனை நம்பி கோவிலுக்கு வருபவர் யார், நம்பிக்கை இல்லாமற் பரிசீலனை செய்ய வருபவர்கள் பற்றியும் நாகாத்தம்மன் எடுத்து சொல்வதாக சொல்கிறார்.
மாந்திரிகன்னா அது எனக்கு அதெல்லாம் இதெல்லாம் இது தெரியாதும்மா. அவங்க அது பண்ணுறாங்க அதெல்லாம் அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. எனக்கு அம்மா இதுதான். மற்றவங்க உடம்பு முடியாமல் வராங்களா அவங்களுக்கு செய்வனே எதனா இருக்குதா அந்த டைமில் வந்து அவள் சொல்லி தருவாள், காளியம்மா சொல்லி தருவாள். இவ இந்த சிலது சொல்லி தருவாங்க, காளியம்மா சொல்லி தருவா. இது மாதிரி பண்ணு, இது மாதிரி எடு அப்படின்னு நான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க தான். நான் மற்றவங்க யார்கிட்டையும் நான் கேட்டு கற்றுக்கல. அவள் இந்த மாதிரி சக்கரம் போட்டு எடு, இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லுவாள். இந்த இப்போ சில பேருக்கு வந்து குட்டி சைத்தான் ஏவல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து மாவுல இது பண்ணி கழுப்பு மாரி எடுக்க வைப்பாள். அந்த மாதிரி பண்ண எடுப்பாள். அவ்வளோதான். அவள் சொல்லி கொடுத்தது தான். நான் யார்ட்டையும் கற்றுக்கல, அவங்களா சொல்லி கொடுத்தது தான் நான் செய்வேன். ஒரு ஒரு டைம் அவங்கள மனசில் நினைப்பேன். அந்த இப்போ ஒரு சாங்கியம் பண்ணுறேன், ஒருத்தவங்களுக்கு கழுப்பு எடுக்கிறேன்னா அந்த டைமான மனசில் நினைப்பேன், அம்மா இப்போ என்னம்மா பண்ண, அப்போ எனக்கு சொல்லுவா உள்ளுக்குள்ளவே, இது பண்ணு, இந்த மாதிரி இது பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். அது நடந்துருக்குது நல்லா. அது
நாகதோஷத்தை பற்றியும் அதன் பரிகாரத்தை பற்றியும் எங்களிடம் பகிர்ந்து கொண்டார்.
இங்கே நாகதோஷம் பண்ண பரிகாரம் பண்ணுவோம்மா. இங்கே உட்கார வச்சு ஓமம் மாரி ஒன்று வளர்த்தி நான் பண்ண, நான் கூட உட்காந்து இது பண்ணேன். இன்னொருத்தர் ஒரு ஐயரை வச்சு பண்ணேன். இன்னொன்று வந்து சப்த இது பூஜை ஒன்று இருக்குது. அது எப்படின்னா அந்த டைமில் இதாக இருக்கும், சீண்டி இருக்கும். அந்த பூஜை பண்ணுவேன். அது நானே பண்ணிவிடுவேன், வச்சு அவங்கள உட்கார வச்சு நானே பண்ணிவிடுவேன். இந்த நாகதோசை செவ்வாய் தோசை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஐயரை வச்சு தான் அவங்கள வச்சு தான் முறைப்படி வச்சு நான் கூட உட்காந்து கூட வந்து இது பண்ணி சொல்லி பண்ணுவேன். ஆனால் நிறைய பேர் கல்யாணம் கிறிஸ்டின்னு ஒரு பையன் இந்த தெருவில் தான் இருக்கிறான். ரொம்ப நாள் வந்து அவங்க கையில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட சர்பம் தான் இருக்கும். அவங்க அப்பாவுக்கு அந்த தம்பிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட ரவுண்டோட அந்த சர்பம் தான் இருக்கும். இங்கே வாக்கு கேட்க வந்தான் அந்த பையன் கிறிஸ்டின், நல்லா பக்கா கிருஷ்ணன். அப்போ கேட்க வரும்போது அந்த அம்மா சொன்னாங்க நம்பலை, இது பண்ணல. அப்புறம் அவங்க அப்பாவை போய் கேட்டுக்கிறான். அவன் எப்படின்னா சின்ன வயசுல அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் அந்த நாகம் குட்டி போட்டுக்கிறத வந்து கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி எடுத்துன்னு போய் ஊற்றிட்டு இருக்கிறாங்க அது மேலே. அது இறந்து போய் சாபம் விட்டுருக்குது. உன்னோட பிறக்கிற குழந்தைங்களுக்கு மாங்கல்ய கல்யாணம் ஆகாது, என்னோட இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அதில் அவங்க அக்கா ஒருத்தவங்க இதுவாக போயிட்டாங்க. இந்த பையனுக்கு ஒரு இடம் பார்த்து முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் இங்கே வந்து நம்ம கோவிலுக்கு வந்து அது நல்லபடியாக முடிஞ்சு இப்போ ஒரு பெண் குழந்தை இருக்குது அந்த பையனுக்கும்.
செய்வினையை பற்றியும் நாகமணியிடம் மோசமான நிலைமையில் வந்த ஒரு பெண்ணை பற்றியும் எங்களிடம் கூறினார்.
ஒரு பொண்ணு வந்து ரொம்ப எப்படி ஒரு 10th 9th படிக்கிற ரொம்ப மோசமாயிட்டா. அவங்க இதுலேயே யாரோ ஒரு பண்ணிட்டாங்க. பண்ணி ரொம்ப அவளுக்கு தெரியாமல் சொன்னேன்னு தெரியாமல் வெளியெல்லாம் போயிட்டா. அந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டா. இது பண்ணி அவள் பின்னாடியே கெட்ட காற்று கருப்பு எல்லாம் பின்னாடியே இதுவாக இருந்தது. அவங்க அம்மா வந்து இங்கே வந்து ரொம்ப அழுதாங்க, ஐயோ என் பொண்ணு காணோன்னு. ஆனால் அம்மா சொன்னால் மறுநாள் அந்த டைமுக்கு கிடச்சிருவானாங்க. அதே மாதிரி கிடச்சிட்டா. ஆனால் கிடச்சி என்ன பார்த்தீங்கன்னா அது பின்னாடி ஒரு கெட்ட இது இருந்தது அந்த பெண் பாலைக்கு பின்னாடி. இங்கே எங்கள் எல்லை கோயிலுக்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து பார்த்தா அந்த பொண்ணு மேலே இருந்து அந்த பொண்ணு எது பார்த்தாலும் பயப்படுவான் இது பண்ணி. அப்புறம் எங்கள் அம்மாட்ட வர வச்சு தான் ரொம்ப மோசமாக இருந்தது. அம்மாட்ட வர வச்சு தான் அந்த இதை எடுத்தோம். எடுத்து இப்போ நல்லா இருக்கிறா. கல்யாணம் ஆகி குழந்தை இப்போ மாசமாகவும் இருக்கிறா.
மாந்திரிகம் பற்றி நாங்கள் கேட்ட கேள்விக்கு எனக்கு தெரியாது என்று கூறி எங்களை ஆச்சரியப்படுத்தினார்.
எனக்கு அது பெருசாக இது பண்ணாது. அது வந்து காளியம்மா தான் இது பண்ணுவாங்க. அந்த இது வந்து எடுக்குது. இங்கே நிறைய ஒரு பயிற்சி குட்டி பையனுக்கு நான் இது பண்ணி எடுத்துனேன். அதே மாதிரி தெரிஞ்ச பொண்ணுக்கும் பண்ணியிருக்கிறோம். எல்லாருக்கும் அந்த மாதிரி முக்கால்வாசி கொஞ்சம் பேருக்கு வரைக்கும் இங்கே கழுப்பு எடுத்தேன். அதுக்கப்புறம் பையன் நம்ம வீட்டுக்கு ஒரு பையன் இருக்கனால கொஞ்சம் விட்டு அவங்க வீட்டில் போய் அம்மா போய் எடுத்து விட்டுட்டு வருவாங்க. இங்கே சுற்றி மட்டும் வச்சு கொடுத்துருவேன் எல்லாருக்கும். கனியை வச்சு காளியம்மாட்டை வச்சு ஒரு அதுக்குன்னு ஒரு முறைப்படி சக்கரெல்லாம் இருக்கும், அதை போட்டு உட்கார வச்சு அவங்கள என்னென்ன பண்ணுமோ அது பண்ணிவிடுவேன். அவங்க வீட்டாண்ட போய் அங்கே இது பண்ண சொல்லிடுவேன். அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். நிறைய பேருக்கு வந்து நடந்திருக்குது. அந்த அதேமாதிரி வயிற்றுல மருந்து இருக்குது, அது அமாவாசை டைமில் எடுப்போம்.
இந்த கோவிலில் வரும் பக்தர்களின் வேண்டுதல் 7 முதல் 21 நாள் பூஜைகளில் நிறைவேறுமாம்.
அம்மா வந்து 21 நாளைக்கு பூஜை பண்ண சொல்லுவாங்கம்மா. அந்த அம்மாவோட நாமத்தை சொல்லி சொல்லுவாங்க. ஓம் ஸ்ரீ வெள்ளநாகத்தம்மா தாயே போற்றின்னு சொல்லி பூஜை பண்ண சொல்லுவாங்க அந்த அம்மாவோட நாமத்தை. அது எப்படின்னா அவங்க என்ன வேண்டி நிற்கிறாங்க. இப்போ இவங்க வந்து அம்மாட்ட குறை சொல்லியிருப்பாங்க, என் புள்ள சரியில்லை, கணவன் சரியில்லைன்னு சொல்லியிருப்பாங்களா, அந்த மாதிரி சொல்லி அவங்கள வேண்டி சொல்லி பூஜையில் இந்த குங்குமம் எடுத்து இந்த கை விரலால் அந்த எலுமிச்சைப்பழம் ஒரு தட்டில் வச்சு அம்மாவுக்கு பூ பழம் வெத்தலை பாக்கெலாம் வச்சு, அந்த அம்மாவுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா ஆகாரம் பார்த்தீங்கன்னா பால், பனக்கல் ரெண்டு போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு பால், மாதுளை பழம், செவ்வாழைப்பழம் ரொம்ப உகந்தது அவளுக்கு. அதுமாரி நெய் போட்டு பருப்பு சாதம், அதுதான் ரொம்ப ரொம்ப இது சைவம், இதெல்லாம் கிடையாது. அதனால் ரொம்ப அதை தான் விரும்பி சாப்பிடுவோம். அதுமாரி வச்சு அம்மாவுக்கு பூஜை பண்ணின்னு சொல்லுவேன். அந்த 21 நாள் சில மாற்றங்கள் தெரியும். இந்த அம்மாவோட வாசனை ஒரு இந்த தாழம்பூ வாசனை, அந்த மாதிரி வாசனை அந்த இல்லறத்துக்கு தெரியும். நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாரி எங்கள் வீட்டில் இப்படி நடந்தது, இப்படி ஆயிடுச்சுமா. இப்போ ஒன்றும் இல்லை, போன வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே கேட்டு போனாங்க, வேற எங்கேயோ போய் கேட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு நாகம்மா வரமா கட்டு போட்டு இருந்தாங்களாம். அங்கே கட்டு உடைச்சி இது பண்ணி இது பண்ணாங்களாம்மா, அது சரியாயிடுச்சாம்.
பக்தர்களின் பிரச்சனைகளை புட்டு புட்டு வைக்கும் நாகமணியின் செயல் எங்களை ஆச்சரியப்படுத்தியது.
அப்படியே பார்த்தோன்னே அந்த உருவத்தை பார்த்துன்னு உட்காந்து இருக்கிறோமே, அதனால கண்ணுக்கும் ஏற்கனவே காமிச்சிருப்பேன். என்னை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி என் கண்ணுக்கு காமிச்சில்ல உனக்கு, அதனால அந்த உருவமே இங்கே உட்காந்து இருக்குதுன்னு பார்க்குறேன் இப்போ.
காமிச்சிருந்தோம், அதுதான் வந்தேன் நான். ஆமாம்மா.
இல்லை
கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களை பற்றி நாங்கள் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் எங்களை மிரள வைத்தது.
எங்கள் வீட்டுக்காரே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாமி கும்பிடுவாங்க, ரொம்ப இந்த மாரி விஷயத்துலலாம் ரொம்பலாம் கிட்ட வரமாட்டாங்க. சும்மா அப்படின்னு எல்லாம் பண்ணி இது பண்ணியிருக்கிறாங்க சில விஷயத்தெல்லாம். அப்புறம் நடுவில் ஒரு ரொம்ப உடம்பு சரியாமல் போயிடுச்சு அவங்களுக்கு. நான் காளியம்மா வச்சு தான் அது இது பண்ணி 18ஆம் படி karuppa saamy அவர் மேலே வச்சேன், அவர் பாதுகாப்புக்கு அந்த மாரி வச்சேன். ரொம்ப முடியாமல் அப்போ கேட்டாங்க, மற்றவங்க எல்லாருக்குமே சுற்றி சரி மேலே சாமி சொல்கிறேன், மற்ற எல்லாருக்கும் சுற்றி போட்டு எல்லாம் பண்ணுறல்ல, எனக்கு செய்ய அப்போ யாரும் இல்லை, நானும் அவர் மட்டும் தான், பையனும் இல்லை, பையன் வெளியே போயிருந்தாங்க. அப்போது காளியம்மா வச்சு தான் நான் அது பண்ணேன். அம்மா தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க, இப்படி பண்ண அது பண்ண. இப்போ உடனே நான் இது பண்ணி முடிச்சோடனே என் புள்ளி அவன் மேலே பாலக மேலே வச்சிரு அப்படின்னாங்க. அதே மாதிரி இது பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நான் அப்போ இவங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரிம்மா என்ன யாரும் நான் உன்னை நம்ப மாட்டேன்றாங்க பார்த்தீங்களா, நீங்கள் அவங்களெல்லாம் நம்ப வச்சு என்னோட கணவனே நம்ப மாட்டேன்றாரு, நீ நம்ப வச்சு அவரை இது பண்ண செய்யணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் நம்ம கோவிலை இது பண்ணி இப்போ இந்த அளவுக்கு கொண்டு வந்து இது பார்த்தீங்கன்னா எனக்கே ஆச்சரியம். அவர் ஆள் தான், அவரும் என் பையனும் தான் வந்து இந்த மாதிரி எல்லாமே இது பண்ணுது. இந்த சாமி விஷயத்து வீடியோ இதெல்லாம் சாமி இது போட்டு கொண்டு வந்தது. இவனும் வந்து சாமி விஷயத்துல கொஞ்சம் இது பண்ணுவான், சாமின்னா கொஞ்சம் கும்பிடுவான், ஒரு ஒரு டைம்ல கோவப்பட்டு இது பண்ணுவான். இப்போ கூட நடுவில் பார்த்தீங்கன்னா எனக்கு 2 முன்னாடி உடம்பு சரியாம போயிடுச்சு. இவங்க கிட்டலாம் வந்து சொன்னேன், எங்கள் அம்மா உனக்காகவே தானே தொண்டு செஞ்சு எல்லாமே பண்ணின்னு இருக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்கல்ல, எங்கள் அம்மா ஏன் அப்படி படுக்க வச்சா எல்லா சாமிகிட்ட இவங்கெல்லாம் வந்து ஒரு பாட்டி மாரி அவருக்கு அந்த மாரி உரிமை எடுத்து பேசினா. அப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா அம்மா இது பண்ணா இதாயிடுச்சு அவனுக்கு, ரொம்ப பயந்துட்டான். அப்புறம் நான் சொன்னேன், சரி நீ போய் அம்மாட்டே வேண்டிக்கிட. அப்புறம் அம்மா அந்த அம்மளோட மஞ்சளும் பத்திரிக்கை எடுத்து இது பண்ணி விட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை.
நாகத்தைப் போலவே வளைந்து நெளிந்து நாக்கை சுழட்டி பால் குடிக்கும் காட்சி பார்ப்பவர்களை மெய் சிலிர்க்க வைக்கிறது. ஆடி திருவிழாவின் போது அருகில் இருக்கும் நீர்நிலையில் இருந்து எடுத்து வரப்படும் தண்ணீரை பக்தர்களுக்கு தீர்த்தமாக தருகிறார்கள்.
இந்த தீர்த்தம் அனைத்து நோயையும் தீர்க்கும் சக்தி உள்ளதாக அங்கு வரும் பலரும் நம்புகின்றனர். மாசி மாதத்தில் பூச்சூடி திருவிழா நடத்துவதாகவும் இது சமயபுரம் கோவிலில் நடக்கும் திருவிழா என்றும் அருகில் இருக்கும் கோவிலில் பூசாரி இறந்ததும் அம்மன் தன்னை தன் கோவிலில் நடத்தச் சொன்னதாக சொன்னார். இந்த விழாவில் அம்மனை பூக்களால் அலங்கரித்து வழிபட்டால் நினைத்தது நடக்கும் என்று கூறுகின்றனர்.
மாசி பூச்சூடின்னு வரும், சமயபுரத்தம்மன் கோவிலில் நடக்கும் பூச்சூடி. இது அதுவும் இங்கே நடத்துவோம் நாங்கள். ஏன்னா நான் ஏன் அந்த சமயபுரத்தம்மன் பூச்சூடி பண்ணேன்னா, நான் ஏற்கனவே இங்கே ஒரு கோவில் இருந்தது, அங்கே போயிருந்தேன். அந்த அம்மா இறந்துட்டாங்க. ஏன்னா நான் தான் அவங்க கூட சேர்ந்து மூலஸ்தானத்தில் அபிஷேகம் பண்ணுறது எல்லாமே நான் தான் பண்ணின்னு இருந்தேன். அவங்க ஒரு சில உடம்பு முடியாமல் இறந்துட்டாங்க. அவங்க நான் பார்க்க போனேன், அவங்க தெரிஞ்சுங்க என்னை விடவே இல்லை. சரி, நான் மனசு கஷ்டப்பட்டு நான் இனி நான் அந்த கோயிலுக்கு வரமாட்டேன், அந்த அம்மாவை பார்க்க வரமாட்டேன் அப்படின்ட்டு நான் வந்துட்டு ஒருத்தங்கிட்ட சொல்லிட்டேன். மறுநாள் பார்த்தா இறந்துட்டாங்க. இறந்த அந்த செகண்ட், அவங்க இறந்த அந்த செகண்டே என்கிட்ட வீட்டுக்கு வந்து, நான் என்னென்ன விட்ட பூஜை அந்த பூஜை நீ இங்கே பண்ணேன்னா நான் இங்கே அமிர்தமாக உட்காந்துட்டேன், அங்கே இருக்கிறதெல்லாம் இங்கே வந்துட்டோம், அதை விட்டு அது அப்படி கண்டினியூ அந்த பூஜை பூச்சூடி அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. சமயபுரத்தை வச்சு பூஜை இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது அப்படியே விட்டுது எல்லா பூஜையும் நான் இங்கே பண்ண ஆரம்பித்தேன். பூச்சூடி, தீச்சட்டி எடுக்கிறது, ஆடி மாதம் திருவிழா பார்த்தீங்கன்னா 5 நாள் இதாக இருக்கும். ஆடி பெருக்கு, 18ஆம் படி karuppa saamy, அம்மாவுக்கு தீச்சட்டி எடுக்குது, அம்மா கிரகம் எல்லாமே இது பண்ணி எடுப்போம்மா.
இந்த நிகழ்வில் அம்மனை பூக்களால் அலங்கரித்து வழிபட்டால் நினைத்தது நடக்கும் என்று கூறினார். இங்கு உள்ள நாகத்தம்மனுக்கு அசைவம் ஒத்துக்கொள்ளாது என்றும் இங்கு இருக்கும் உக்கிரகாளியம்மன் வருடத்தில் ஒரு நாள் மயான கொள்ளையின் போது அசைவம் உண்பதாகவும் கூறினார்.
அப்புறம் வருஷத்தில் ஒரு தடவை வந்து நான்வெஜ் படையல், இந்த அம்மாவுக்கு வந்து படையல் போட்டு அவங்கள ஒரு இது மஞ்சள் ஆடை இதை வச்சு மூடிடுவோம். இவங்களுக்கு வருஷத்தில் ஒரு நான்வெஜ் படையல் படைப்போம். அவங்களுக்கு கருப்பு சாமிக்கு, இவங்களுக்கு காளியம்மாக்கெல்லாம் எல்லாருக்கும் படைப்போம்.
வெள்ளை நாகாத்தம்மனை மஞ்சள் துணியால் மறைத்து கோவிலில் இருக்கும் 18ஆம் படி கருப்புசாமி, சின்ன கருப்பு, உக்கிரகாளியம்மன், பால் முனீஸ்வரர், madhuraiveeran போன்ற சாமிகளுக்கு அசைவ படையல் நடக்கும் என்று கூறினார். இந்த கோவிலில் இருக்கும் ஒவ்வொரு சிலையும் இங்கு வந்த பக்தர்கள் தன் வேண்டுதல் நிறைவேறியதற்காக காணிக்கையாக தந்ததாம்.
அதேமாதிரி இப்போ ஆடி 18ஆம் கருப்பு சாமி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் குழந்தை இல்லாமல் இருந்தது. அவளுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகி குழந்தையும் பிறந்தது. அவள் 18ஆம் படி கருப்பு சாமியும் அருவாவும் இந்த இது குதிரையும் அவங்க ரெண்டு அவங்க வாங்கி புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து நல்லபடியாக இப்போ ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்குது. அவள் ஆடி இதில் தான் பிறந்தா, அவளோட நாளில் தான் பிறந்தா. இப்போ மூணு வயசு முடிஞ்சு 4 வயசு ஆகுது அவளுக்கு, அந்த குழந்தைக்கு.
இங்கு இருக்கும் 18ஆம் படி கருப்புசாமி மதுரையில் இருக்கும் 18ஆம் படி கருப்பு போலவே வழிபட்டு வருவதாக கூறினார். கருப்புசாமியின் அருகில் இருக்கும் ஆயுதங்கள் மதுரையில் இருந்து வந்ததாகவும் சொல்கிறார்கள். நாகமணியின் தாய் வெள்ளை நாகாத்தம்மனை பற்றியும் நாகமணியை பற்றியும் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்.
ஒரு அம்மா சொன்னாங்க, ஒரு குழந்த பிறக்க போகுது. அப்போ அந்த களவான அரங்கம் தெரியுமா, மவுண்ட் ரோட், அங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்கும், அம்மன் கோவில், சின்னதாக இருக்கும் அப்படி. அந்த கோவிலேருந்து ஒரு அம்மா சாமி வந்து ஆடிந்து, நானும் அவங்க தாத்தாவும் போய் நின்று இப்போ வேடிக்கை தான் பார்த்துருந்தோம். கையை பிடிச்சி வளைச்சி, நானே தான் உன்னை வந்து பிறப்பேன், என் பேர் நாகம்மான்னு வைக்கணும், நாகமணி கருமாரியம்மான்ட்டு ஆண்டம் பிடிச்சி கூப்பிட்டு என்னை இது பண்ணாங்க. சரிதான் தாய், நீ சொன்ன போல் நான் வைக்க சொல்கிறேன், அந்த பொண்ணாக தான் பிறக்கும் உனக்கு. அதே போல் பொண்ணாக தான் பிறந்தது. பேராசையும் நாகமணி தான் வந்தது. குழந்தைலேருந்துப்பா அவளுக்கு சின்ன வயசுலேருந்து அது ஒரு இது கூட பூ விடுவோம். குழந்தைலேருந்து அவளுக்கு ஒரு சாமி அருள் உண்டு. சாமி வந்து சுற்றின்னு வர்றது, செவ்வாய்க்கிழமைனா விரதம், வெள்ளிக்கிழமைனா விரதம், இப்படி இருந்தா. எந்த கோயிலுக்கு போகணுமோ, யாருன்னா கோயிலுக்கு போகணுமோ போயிடுவா, சாமி கும்பிடும். அவங்க அப்பா திட்டுவார், சாமி இது அப்படியே இருக்குது பாரு, எப்படி ஓடுறா பாருன்னுவார். மார்கழி மாதத்தில் 5 மணிக்கெல்லாம் அங்கே கோவிலில் இருப்பாள், ஈஸ்வரன் கோவிலில். ஆலயம் வந்து இங்கே துளசி செடி ஒன்று இருந்ததுப்பா. இங்கே நல்லா தொட்டி நல்லா அழகாக வச்சுருந்தா. அம்மா இருக்கிற இங்கே உட்காந்துக்கிறாள், துளசி செடி வச்சுருந்தான். நானே அவ்வளோ தொடர்ந்து ரொம்ப தொடர்ந்து தான் இந்த மாநிலேருந்து வரேன். இங்கே வர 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 இங்கே வந்து அம்மா தெய்வலோகத்துலேருந்து அம்மாவே தான் இங்கே இறங்கி நின்ட்டா. கிட்ட வர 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 சர்வமாயிட்டா. என்ன நம்மளை பார்க்க சொல்ல அம்மா மேலோகத்தில் எப்படி அந்த கிரீடம் கிரீடம் போட்டு அழகாக இருக்கும் அம்மா எப்படி இருப்பா, இப்படி ஒரு கலையாக இருப்பா, அதை போல் நிற்கிறா. கிட்ட வர வர சர்வ உருவமாக நிற்கிறா.
அம்மா தாயே நீ இங்கே வந்து நிற்கிறியா, போதும் தாயி, என் குழந்தைக்கு நீ காவலாக இருப்பேன்னு சொல்லிட்டு அம்மாவை கையெடுத்து அப்படி இங்கே தான் நின்று அப்படி கும்பிட்டுட்டு போய் இவகிட்ட போய் சொல்கிறேன், அம்மா சாமி இருக்குதுமாப்பா, சர்வமாக வந்து நிற்கிறாம்மா அம்மா, நான் கண்ணால் பார்த்தேன் அம்மாவை பார்த்தேன் நான். ரெட்ட மரமாக இருந்தது இது. அது ஒரு மரம் மாமனார் தான் இது பண்ணி வெட்டிட்டார். அது ஒத்த மரத்துலேயே அந்த அம்மா அங்கே அமர்ந்துட்டா குத்தா. அங்கேருந்து எட்டி பார்ப்பா, வெள்ளை உருவமாக அப்படி தலை தெரியும். வர வர இங்கே வந்து அந்த அம்மா எங்கள் பொண்ணு மேலே சாமி வந்த அருள் வந்துச்சு அவளுக்கு. நானே வந்திருக்கிறேன் அந்த நாகம்மா ஆன்ட்டு சொல்ல முடியல. நாகம்மான்னு வந்து ஆடுவா, சாமி வந்து இது பண்ணான். ஆனால் ஒரு சொல்லு சொன்னாலும் சரியாக சொல்லுவாள். சாமி வந்து சொல்லிச்சுன்னா பலிக்கும். எங்கள் வீட்டுக்கே எதனா ஒரு ஆபத்துன்னா ஓடி வந்துடும் அம்மா. அவளுக்கு அந்த உக்கரம் வந்துச்சுன்னா சொல்ல முடியாது. கையை வச்சு இது பண்ணின்னு பாம்பு எப்படி சர்ப்பம் எப்படி போகிறாளோ அது போல் இது பண்ணுவாள். எழுந்து நின்று போல அம்மா தாயே எழுந்து நில்லுமா கொஞ்சம் அப்படின்னு சொன்னமா எழுந்து நிற்பா. வாக்கு ரெண்டு வாக்கு சொன்னாலும் பலிக்கும்.
இறுதியில் எனக்கும் வாக்கு சொன்ன பொழுது அவர்கள் சொன்னது உண்மையிலேயே மிரண்டு போய்விட்டேன்.